மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் 64.40% வாக்குப்பதிவு. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 75.79% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அகமதாபாத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார் பிரதமர் நரேந்திர மோடி. அனைத்து தரப்பு வாக்காளர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி மீதான நம்பிக்கையை வெளிப்படுத்தியதாக எக்ஸ் தளத்தில் பதிவு. ஆட்சி அதிகாரத்தில் நீடிப்பதை தவிர வேறு நோக்கம் எதுவும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கிடையாது. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி விமர்சனம். வாக்குப்பதிவு நிறைவடைந்த 24 மணி நேரத்திற்குள் வாக்குப்பதிவு நிலவரத்தை வெளியிட வேண்டும். தலைமை தேர்தல் ஆணையருக்கு எழுதிய கடிதத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தல். ஹரியானாவில் நயாப் சிங் சைனி தலைமையிலான அரசுக்கான ஆதரவை வாபஸ் பெற்ற 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் பெரும்பான்மையை இழந்ததால் பாஜக அரசு கவிழும் அபாயம். +2 தேர்வில் சாதித்த நாங்குநேரி மாணவர் சின்னதுரை, திருநங்கை நிவேதா ஆகியோரை நேரில் வரவழைத்து பாராட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தன்னை தாக்கிய மாணவர்களும் படித்து மேலே வர வேண்டும் என்று சின்னதுரை கருத்து.
அவங்க இனி இப்படி பழகக்கூடாது, எல்லாத்தையும் ஒற்றுமையாக இருக்கணும். அவங்களும் மேற்கொண்டு படிச்சு வரணும்.
+2 துணைத் தேர்வுக்கு வரக்கூடிய 16ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவிப்பு. மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி இன்று தொடக்கம். அனைத்து மாவட்டங்களிலும் நிகழ்ச்சி நடத்தவும் ஏற்பாடு. 16 மணி நேரம் வரை விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வழங்கப்படுவதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம். நிரூபிக்க தயாரா என்று அமைச்சருக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சவால். தமிழ்நாட்டில் சென்னை மீனம்பாக்கம் உட்பட 13 இடங்களில் 100 டிகிரியை தாண்டிய வெயில். உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. நீலகிரி, கோவை உட்பட 14 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் லேசான மழை பெய்யும் என்று வானிலை மையம் தகவல். ஆபத்து விளைவிக்கும் வகையில் நாய்களை பொது இடங்களில் திரியவிட்டால் கடும் நடவடிக்கை. உரிமையாளர்களுக்கு சென்னை மாநகராட்சி ஆணையர் எச்சரிக்கை. கேரளாவில் 10க்கும் மேற்பட்டோருக்கு வெஸ்ட் நைல் வைரஸ் காய்ச்சல். பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க மாநில சுகாதாரத்துறை அறிவுரை. அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஒத்திவைத்த உச்சநீதிமன்றம். டெல்லியில் IPL போட்டியின் போது கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக முழக்கமிட்டதால் பரபரப்பு.
IPL தொடரில் ராஜஸ்தானை 20 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது டெல்லி கேபிட்டல்ஸ். 20 ஓவர் போட்டியில் 350 விக்கெட்டுகளை வீழ்த்தி சாகல் அசத்தல். ரஷ்ய அதிபராக ஐந்தாவது முறையாக பதவியேற்றார் விளாடிமிர் புதின். தேர்தலில் 88% வாக்குகளை பெற்று அபார வெற்றி. பாடலுக்கு காப்புரிமை கோருவது இளையராஜாவின் நியாயமான உரிமை என்று சீமான் கருத்து. வைரமுத்து இளையராஜா இடையிலான பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டியது என்றும் பேட்டி.
உயிர்னு வச்சுக்கிறீங்க, அப்படி வச்சுக்கிறீங்க, ஒரு மூச்சுன்னு வச்சுக்கிறீங்க, அதை போட்டு எதை பிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ரெண்டு அப்பங்க, ரெண்டு தகப்பங்களுக்குள்ள இருக்கிற மோதலுக்குள்ள பிள்ளைகளை கொண்டு இழுத்து விடக்கூடாது. அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. எங்க அப்பா இளையராஜா கேட்கறதுல இருக்கிற நியாயத்தை புரியணும். முதல்ல ஒண்ணு, ஒரு படைப்பாளிங்கிறவர் வந்து அவருக்குன்னு ஒரு படைப்புக்கான அங்கீகாரம் வேணும். இப்ப என் தம்பி வந்து இந்த படத்தை தயாரிச்சிட்டாருன்னா, இந்த படத்துல இசையமைச்சது உயிர்.
நாடு முழுவதும் மூன்றாம் கட்டமாக 93 தொகுதிகளுக்கு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் 64.40% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி மீதான நம்பிக்கையை மக்கள் வெளிப்படுத்தி இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் 543 மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. ஏற்கனவே 2 கட்ட வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் மூன்றாவது கட்டமாக குஜராத், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 10 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களில் தேர்தல் நடைபெற்றது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் பிரதமர் நரேந்திர மோடி வாக்களித்தார். அகமதாபாத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அவரது மனைவி மற்றும் மகன் ஜெய்ஷா ஆகியோர் வாக்களித்தனர். கர்நாடக மாநிலம் கலபுர்கியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தனது ஜனநாயக கடமையாற்றினார். கர்நாடக முன்னாள் முதலமைச்சர்களான எடியூரப்பா சிவமோகா தொகுதியிலும் பசவராஜ் பொம்மை ஹவேரி தொகுதியிலும் வாக்களித்தனர். தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சரத்பவார் மற்றும் அவரது மகள் சுப்ரியா சுலே மகாராஷ்டிராவின் பாராமதியில் வாக்களித்தனர். அஜித் பவார் அணியைச் சேர்ந்த மாநில மகளிர் அணி தலைவர் ரூபாலி சகங்கர் வாக்குச்சாவடியில் பூஜை நடத்தியதால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
சோலாப்பூர் மாவட்டத்தில் பாகல்வாடி பகுதியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கு தீ வைத்த நபரை போலீசார் கைது செய்தனர். இயந்திரங்கள் பாதிக்கப்படாத நிலையில் புதிய வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்டு வாக்குப்பதிவு தொடர்ந்தது. மேற்கு வங்கத்தின் ஜஹாங்கீர்பூரில் வாக்குச்சாவடிக்கு அருகே ஆதரவு திரட்டியதாக ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதால் பாஜக வேட்பாளருக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு பெரிய அசம்பாவிதம் ஏதுமின்றி சரியாக மாலை 6 மணிக்கு நிறைவடைந்தது. இதையடுத்து வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையங்களுக்கு பாதுகாப்பாக எடுத்துச் செல்லப்பட்டன.
இந்நிலையில் மூன்றாவது கட்ட தேர்தலில் நேற்று இரவு 11:40 மணி நிலவரப்படி 64.40% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 75.79% வாக்குகளும், குறைந்தபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 57.34% வாக்குகளும், பீகாரில் 58.18% வாக்குகளும் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் இந்த குறிப்பிட்ட 93 தொகுதிகளிலும் 67.33% வாக்குகள் பதிவான நிலையில் தற்போது அதனைவிட சுமார் 3% வாக்குகள் குறைந்துள்ளன. மூன்றாவது கட்ட தேர்தல் குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தேர்தலில் வாக்களித்த அனைவருக்கும் நன்றி என்று தெரிவித்துள்ளார். அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அனைத்து தரப்பு வாக்காளர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் தங்களுடைய வளர்ச்சித் திட்டங்கள் மீதான நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பிற்போக்கான பொருளாதார கொள்கைகள் மற்றும் பழமையான வாக்கு வங்கி அரசியலால் இந்தியா கூட்டணி மேலும் பின்னடைவை சந்தித்திருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.